India america உறவுகள் குறித்த ட்ரம்பின் உணர்வுகளையும் நேர்மறை மதிப்பீட்டையும் ஆழமாக பாராட்டுகிறோம் என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடனான உறவை மீட்டெடுப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்திருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பதிவிற்கு பிரதமர் மோடி எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பிரதமர் மோடியிடம் எப்போதும் நண்பராக இருப்பேன் என trump குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டி பிரதமர் மோடி எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், இன்றைக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தொடர்தளத்தினுடைய அவர் பதிவுக்கு முன்பாக கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா, america 50% இந்திய பொருட்களுக்கு.
இந்தியாவுடனான உறவு குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் பக்கத்தில் ட்ரம்பினுடைய கருத்திற்கு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். india america உறவுகள் குறித்த ட்ரம்பின் உணர்வுகளையும் நேர்மறை மதிப்பீட்டையும் அவர் ஆழமாக பாராட்டுவதாக தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடனான உறவை மீட்டெடுப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்திருந்த அமெரிக்க அதிபர் trump அவருடைய பதிவிற்கு பிரதமர் மோடி எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அதில் ட்ரம்பினுடைய இந்த ஆழமான கருத்திற்கு நன்றி என அவர் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடியிடம் எப்போதும் நண்பராக இருப்பேன் என தெரிவித்ததற்கு அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். இரு நாடுகளும் நேர்மறையான எதிர்காலத்தை நோக்கமாக கொண்ட விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை கொண்டு உள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். மீண்டும் நம்முடன் இணைப்பில் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைந்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இந்த எக்ஸல பதிவுக்கு பின்னால் இன்னொன்று இருக்கிறது. நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய அதிபர் donald trump அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்கா, இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனாவிடம் நாம் இழந்து விட்டது போல தெரிகிறது, அந்த நாடுகளுக்கு வளமான எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் இந்தியாவுடைய உறவு என்பது மேம்பட வேண்டும், ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது என்று அவருடைய சமூக வலைதள பக்கத்துல குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவை மேற்கோளிட்டு தான் இன்றைக்கு பிரதமர் இரு நாடுகளுமே அமெரிக்காவும் இந்தியாவும் நேர்மறையான எதிர்காலத்தை நோக்கமாக கொண்டு விரிவான மற்றும் உலகளாவிய ஒரு கூட்டாண்மையை கொண்டிருக்கிற நாடுகள். அமெரிக்க அதிபருடைய இந்த நேர்மறையான மதிப்பீட்டை அவருடைய அந்த கருத்தையும் நான் ஆழமாக நான் பாராட்டுகிறேன். இந்த ரெண்டு நாடு உறவுகள் குறித்த அவருடைய மதிப்பீடு வந்து இதை உறவை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு உரிய நடவடிக்கைகள், ஒரு இங்கேருந்து ஒரு சமிக்கை என்று தான் சொல்லலாம். இதுக்கு பின்னணி பார்க்கணும் அப்படின்னாக்கா, இந்தியாவிலிருந்து america வுக்கு ஏற்றுமதியாகிற பொருட்களுக்கு 50% வரியை america விதித்திருக்கு. இது ஒரு அடாவடி வரி என்றே சொல்றாங்க. ரஷ்யாவிலிருந்து நாம கச்சா எண்ணெய் வாங்குறதுனாலதான் இந்த கூடுதல் வரி விதிப்பு அப்படின்னு america சொன்னாலும் அது india மீது தொடுத்திருக்கிற ஒரு வர்த்தக போராகவே பார்க்கப்படுகிறது. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையில, india america இடையிலான ஒரு சுமூகமற்ற நிலை இன்றைக்கு நிலவுது. இது சர்வதேச அரசியலையும் நிறைய பாதிக்குதுன்னு சொல்ற சூழல்ல கடந்த வாரத்துல சீனாவில ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுல இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் புதின், அதே போல சீனாவுடைய அதிபர் ஜின்பிங், இந்த மூன்று பேருமே மிக நெருக்கமாக உரையாடிட்டு இருந்தாங்க. அவர்கள் மூன்று பேருக்குள்ள அவர்களுடைய உரையாடலுடைய வெளிப்பாடே இந்த மூன்று நாடுகளுடைய நெருக்கத்தை உலகிற்கு வெளிப்படுத்துவது வகையில் அமைஞ்சது. இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்கிற india, சீனா, ரஷ்யா அதிபர்களுடைய அந்த பேசிட்டு இருந்த அந்த புகைப்படம் என்பது உலகளவுல அதிகமாக வைரலானது. அந்த புகைப்படத்தை பகிர்ந்துதான் நேற்றைக்கு donald trump தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல குறிப்பிட்டிருந்தார், இந்தியாவையும் ரஷ்யாவும் நாம வந்து சீனாட்டை இழந்துட்டோமோ அப்படின்னு. ஏன்னா சீனாவுக்கும் america வுக்கும் இடையில நேரடிய வர்த்தக ரீதியாகவும் பல்வேறு ராஜ்ய ரீதியாகவும் சில முரண்கள் இருக்கிறது. அப்படி இருக்கிற சூழல்ல இந்த ரெண்டு நாடுகள் என்பது அங்க போயிட்டு அப்படின்னா சர்வதேச அரசியல்ல பார்க்கிறப்ப india, ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகளுடைய கூட்டாண்மை என்பது america வினுடைய ஆதிக்கத்திற்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக மாற்றாக வளரும் என்றெல்லாம் உலகளாவில பார்க்கப்படுகிற சூழல்ல america தன்னுடைய பதற்றத்தை தான் ஒரு கிட்டத்தட்ட டொனால்ட் ட்ரம்போடைய புலம்பல் கூட சில ஊடகங்கள்ல அதை வர்ணிச்சிருக்காங்க. trump வந்து புலம்பிருக்காரு, ரஷ்யாவையும் சீனாவையும் நாம் வந்து ரஷ்யாவையும் இந்தியாவையும் சீனாட்ட பறி கொடுத்துட்டோம், சீனாவுடைய ஆதிக்கம் தான் மேல போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிருக்காரு. இந்த புலம்பலுக்கு காரணம் donald trump எடுத்த தவறான முடிவு தான். india போன்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடோடு ஒரு ராஜ்ய உறவை என்பதை அவர் சரியா இணக்கமா வச்சிரல. டொனால்ட் ட்ரம்போட இது போன்ற நடவடிக்கைகளுக்கு america வுக்குள்ளேயே அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்கு. அவர் சார்ந்திருக்கிற குடியரசுக் கட்சியா இருக்கட்டும், ஜனநாயக எதிர்கட்சியாக இருக்கிற ஜனநாயக கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளிலுமே அவருடைய வர்த்தக ஆலோசகர்கள், கருவூலத்துறை செயலாளர்கள் பலருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. america வினுடைய வெளிநாட்டுக்கான நிலைக்குழு அவர்களுமே இந்தியாவுடனான அந்த உறவை வந்து இப்படி அவர் சீரழித்து விட்டார் என்றே trump மேல குற்றம் சாட்டிருக்காங்க. அப்ப உள்நாட்டுக்குள்ளேயும் அவருக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு, சர்வதேச அளவிலையும் அவர் ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டார். ஆனால் india america வினுடைய எந்த அச்சுறுத்தலுக்குமோ அல்லது அழுத்தத்திற்குமோ அடிபணியாமல் மிக உறுதியாக நான் தற்சார்பு பொருளாதாரம் இந்த 50% என்பவர் விதித்திருக்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அது ஒரு பெரிய ஒரு சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, நாம நின்றுவோம், நிலையா உறுதியா நின்றுவோம் அப்படின்னு india மிக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து மாற்று யோசனைகளை செய்ய தொடங்கிட்டு, அது இந்தியாவுடனான அந்த உறவுல america செஞ்ச மிகப்பெரிய தவறு. america செய்த தவறுனாலதான் india இன்றைக்கு தனித்து வேறு ஒரு மாற்று பாதையை யோசிக்கிறதுல india உறுதியா நின்று சர்வதேச அளவில். அப்ப இந்தியாவுடைய உறுதிப்பாடும் நிலைப்பாடும் வந்து சர்வதேச அளவிலே மிக முக்கியத்துவம் பெற்றிருக்கிற சூழல்ல நேற்றைய தினம் america அதிபரிடமிருந்து இப்படி ஒரு பதிவு, இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அதுக்கு ஒரு பதிலளிக்கின்ற வகையில் நன்றி சொல்கின்ற வகையில ஒரு நேர்மறையான ஒரு சிக்னலை கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம், சமிக்கையை கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நேரடியாக இன்னும் வர்த்தக பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த 50% அந்த வரி விதிப்பை தவறை உணர்ந்து america அதை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கா, இல்ல அப்படியே தான் தொடர போறாங்களா என்று அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.